Okay okay. ஏன்னா நாடகமே பெரிய நாடகம் வேற.
கண்டிப்பா.
ஏன்னா மத்த நாடகம் மாதிரி இல்ல, காத்த நாடகம் மத்த நடிகர்கள் சாதாரண நடிகர்கள் எல்லாமே நெருப்பு மாதிரி உதவுங்க.
எல்லாம் எத்தனை மூட்டை போடுவோம் நெருப்பு?
ஒரு அஞ்சாறு மூட்டை போட்டுட்டு தான் டீசல் வந்து கொண்டு விட்டு போவோம்.
சரி, இல்ல நெருப்புக்குரியா அதான் கேட்டேன்.
இல்லைங்க, நெருப்பு மாதிரினா அவ்வளவு சுறுசுறுப்பா இருப்பாங்கய்யா.
அப்படி சொல்லு.
சுறுசுறுப்பா இருப்பாங்க.
சரி.
அப்புறம் எல்லாமே பொறிக்கென்று கொண்டு வந்திருக்கிறாங்கல்ல, எல்லாத்தையும் நீங்க பொறிக்கென்று கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆமாமா, பொறுக்கி
உங்களை சொல்லுவேன், நான் பொறிக்கிறேன்.
பொறுக்கி பொறுக்கி.
அருமையான ஒரு கூட்டம்.
ஆமாமா.
ஏன்னா உண்மையான பாருங்க, காலை மண் போடுறது கடமை கண் போல இருப்பாங்க.
சரி. ஆமா.
என்னைக்கு 2028ல கால கழிவு காலம் வந்து பிறந்துச்சோ, என்னைக்கு வந்து கழியை வந்து பிறந்து தலைவரிச்சு ஆடுறானோ,
கறியை என்னைக்கு போடலாம்? கறிய கறிய.
உங்களை சொல்லுடைய காலம் கழிவு உங்களை சொல்லுவேனா?
ஆமாமா.
நீங்க எல்லாம் கரியனா?
கறியம்மா.
நீங்க எல்லாம் கரியன். நீங்க தன்மைங்க ஐயா, நீங்க கரியங்க, நீங்க தன்மைங்க தன்மைங்க. ஏன் தெரியுமா? காலம் கழிவு காலம் 2000 வந்துச்சு. ஆனா ஏகப்பட்ட விட காலம் மாறி போச்சு, காலம் மாறி போச்சுங்கிறோம்.
சரி. அது ஆமா.
காலம் எல்லாம் மாற கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டை நாகரிகம் மாறி போச்சு.
காரணம் எப்படி மாறிச்சு?
நாகரிகம் எப்படி மாறிச்சுங்கிறீங்க? வேற ஒண்ணுமில்ல, பெண்கள் கூட ரொம்ப சிறப்பாக உட்காந்துக்கிறாங்க.
ஆமாண்ணே.
ஆறு பெண்கள் கூட்டமும் ரொம்ப எனக்கு வந்து அக்கா, தங்கச்சி, பெரியம்மா, பெரியக்கா, சித்தி, சித்தப்பா, இதே எங்க அப்பா கோவில் அக்கா, சித்தல் அக்கா, கோமதி அக்கா, ஏகப்பட்ட அக்கா உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த காலத்துல பெண்கள் பார்த்திருக்கிறியா? அந்த காலத்துல பெண்கள் எந்திரிச்சோன்னே உண்மையான சொன்ன, அந்த காலத்துல பெண்கள் எந்திரிச்சோன்னே புருஷங்கால தொட்டு கும்பிட்டாங்க.
எதை பார்த்தாங்க? சரி.
கணங்கனே கணவனே கண்கிற தெய்வம். காலையில காடு போன புருஷன் வீடு வந்து சேர்ந்தவனே காலையில எந்திரிச்சு புருஷனால தொட்டு கும்பிட்டு கட்டிருக்கிற தாலி எடுத்து கண்ணு ஒட்டி விட்டு சாமி கும்பிட்டாங்க.
எந்திரிச்சு அப்படி
ஏன்னா தாழ்ந்த வேலை மாதிரி மதிச்சாங்க, புருஷனை தெய்வம் மதிச்சாங்க. அது அப்போ இப்ப பெண்கள் கூட்டம் உண்மையான சொல்லி நம்ம ஊர் ரொம்ப நல்ல ஊரு.
சரி. இப்போ சரி வந்துடுற.
அந்த வருஷம் மேலைக்கு வந்துடுறான். இப்ப பெண்கள் கூட்டம் ரொம்ப சிறப்பாக உட்காந்துருக்காங்களே, இந்த காலத்துல உட்காந்துருக்கிறாங்க. இந்த காலத்துல இவ்வளவு கூட்டத்துல ஒரு ஆள் மட்டும் கைதட்ட சொல்ல பார்ப்போம்.
கை தட்டணுமா?
ஏன்னா எந்த சொன்னேன், நான் வீட்டு வேலை பார்க்கிறேன்னா இல்லையோ, புருஷன் தான் தொட்டு கும்பிடுவேன்.
ஏய்
எனக்கு புருஷன் தான் தெய்வம். அந்த காலத்து பெண்கள் மாதிரி இந்த காலத்துல புருஷங்களை தொட்டு கும்பிடுதான் வீட்டு வேலையை பார்ப்பாங்க.
சரி,
யாராச்சும் ஒருத்தர் மட்டும் கைதட்ட சொல்லு.
தட்டிட்டா என்ன பண்ண சொல்ற?
தட்ட சொல்லியா பார்ப்ப முடியும்?
எங்க கூட்டத்தை எந்த ஊர்ல வந்து நீ போட்டி போடுற?
அப்படியா?
நீ வாரு முகர வந்து மூஞ்சி வந்து உள்ள போறியா பாரு. தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க. தட்டு தட்டு. பாத்தியா இங்க பாத்தியா சவுண்ட? ஏய்
அவங்க எதுக்கு தட்டுறான்னு எனக்கு தான் தெரியும். இங்க தட்டனா காலையில இங்க முதுகுல காலைல தட்டிடுவாங்க. எனக்கு தெரியும். இங்க நம்ம தட்டாம இருந்தா முடிஞ்சுக்க, காலையில வீட்டுல நம்மள புருஷன் தூக்கி போட்டு பிரிச்சு போடுவேன்.
சரி சரி
நம்ம ஒப்பிக்கை பேசிட்டு கெடு தட்டிட்டு போயிடுவோம். ஏன் பேசிட்டு வச்சுக்குவானே
மது இங்க தானே விளையாடு.
அப்படின்னு கட்டுறேன்.
அந்த கொடுமையில தட்டுறாங்க. சில பேர் கடுப்பா உட்கார்ந்துருப்பாங்க.
என்னன்னு
பப்புனு கூட்டி வந்தா குடும்பத்தை தண்ணியை மூடிட்டு போறாங்க. சண்டையை குடிச்சு போய் இவன் என்ன வந்தது?
காலையில இந்த பப்புல அடிச்சுட்டு இதுல தானே
பவுடர் வழியா போனா விளக்கு மருந்து தூக்கி அடிக்கிறா பாருங்க.
ஆமா.
காரணம் என்ன தெரியுமா?
சரி.
அந்த காலத்து பெண்கள்லாம் முன்னாடி சொல்றேன்.
சரி.
ஏன்னா அந்த காலத்து பெண்கள்லாம் கட்டிக்க தாலி எடுத்து கண்ணு விட்டு சாமி கும்பிட்டாங்க தெரியுமா?
என்ன காரணம்?
ஏன்னா தானா வேலி மாதிரி மதிச்சாங்க.
அப்படி.
இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
அப்புறம் ஆமா.
இப்பெல்லாம் தாலி எடுத்து பாப்பாங்க தெரியுமா? ஏன்?
என்ன காரணம்?
புருஷன் மேல பாசம் தான் வச்சிருக்கிற.
அப்புறம் சரி.
புருஷன் மேல பாசமெல்லாம் கிடையாது. நம்ம புருஷன் குடியார புருஷங்க.
என்ன தம்பி இந்த கையை வெட்டியா அதானே.
நினைக்கிற காலம் அந்த காலம். நம்ம புருஷன் குடியார புருஷங்க.
ஆ.
நைட்டு பக்கத்துல படுத்துக்கிறாங்க.
நைட்டியா?
ஏன் நைட்டு இல்லையா?
நைட்டா?
நைட்டு பக்கத்துல படுத்துக்கிறாங்க.
சரி.
எடுத்து வந்து வீட்டுக்கு வந்து புடிச்சிட்டானா இங்க தாலி தொங்குதா தொங்குதான்னு பாக்குற காலம் இந்த காலம்.
ஆ. சரி.
அது கூட பரவாயில்ல.
அப்புறம்
முன்னெல்லாம் 16 முழ சேலை கட்டினாங்க.
சேலை கட்டினாங்க.
16 முழ சேலை கட்டி நெத்தில பெருசா பொட்டு வச்சுட்டு வருவாங்க.
சரி. வருவாங்க.
அப்படியே மகாலட்சுமி வந்தார பார்த்து கையெடுத்து கும்பிட்டாங்க.
சரி.
பெண்கள்னா கண்கள் மாதிரி மதிச்சாங்க.
ஆமா, இப்ப எல்லாம் சேலை கட்டுறது இல்லை.
இப்பெல்லாம் யாரும் சேலை கட்டுறது கட்டுறது இல்ல.
ஆ.
அதை தூக்கி தூக்கி இடுப்பு சுத்த மாட்டேங்குது.
அப்படியா?
நிறைய பேர் வந்து சித்திரை மாசம் வேலை கட்டு கத்த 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 சத்தம் இருக்குது.
அப்படியா?
இப்பெல்லாம் சேலை கிடையாதுன்னு பெண்களுக்கு புதுசு புதுசா கண்டுபிடிச்சிட்டாங்க.
சரி. என்னது?
என்னங்கிறியா?
என்னது?
சுடிதாரு, நெட்டி, நைட்டி, ஏங்க அப்பா வித்தியாசமா கண்டுபிடிச்சிட்டாங்க.
சுடிதாரு, நைட்டி, அதாப்பா லெகின்ஸு.
அதுலயும் பரவாயில்லைங்க. இந்த ஓப்பன் மலையாள படம் பார்க்கிற மாதிரி ஓப்பனா தெரியுது. அப்புறம் வந்து எதுக்கு அந்த போறாங்க? அதோட பரவாயில்ல.
சரி.
இந்த சுடிதார் இருக்கு, சுடிதாரு, இந்த சுடிதார் கிட்ட கோமன் கொடுக்குறாங்க.
ஆமா. கோமர் துணியா?
ஏண்டா அதுக்கு பேர் பேருக்கு துப்பட்டாவா?
துப்பட்டாவா?
துப்பட்டா, அதுக்கு பேரு துப்பட்டா.
கால்.